வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. சம்பந்தரின் மறைவு தமிழரின் மறுமலர்ச்சி. இரண்டாயிரத்து எழுநூற்று பத்தாவது நாளான ஜூலை இருபத்தியொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கன்று ஏ ஒன்பது வீதியில் வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள பந்தலில் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளைக் கண்டறியவும், எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களைக் காப்பாற்றவும், தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியைப் பெறவும் தொடர் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதில் செய்தியாளர்களிடம் செய்தியறிக்கை ஒன்றினை வெளியிட்ட தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் கோ ராஜ்குமார் அவர்கள் தனதறிக்கையில் பின்வருமாறு கூறினார். ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியில் T N A தலைவர் சம்பந்தன் ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கன்று காலமானார். அவரது மரணம் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழர்கள் மத்தியில் குறிப்பிடத்தக்க எதிர்வினைகளை தூண்டியுள்ளது. அங்கு அவரது மறைவைக் குறிக்கும் எந்த அனுசரிப்புகளும் நடத்தப்படவில்லை. இந்த அஞ்சலி இல்லாமை அவரது தலைமை மற்றும் கொள்கைகளின் பரவலான மறுப்பை எடுத்துக்காட்டுகிறது. சம்பந்தனின் பதவிக்காலம் சர்ச்சைக்குரிய தமிழர் விரோத நிலைப்பாடுகளால் குறிக்கப்பட்டது. அது தற்போது அவரது மறைவுடன் முடிவுக்கு வந்துள்ளது. பல தமிழ் தாய்மார்கள் இந்த மாற்றத்தை வரவேற்கிறார்கள். சம்பந்தனின் அணுகுமுறையிலிருந்து விலகி புதிய தலைமையை எதிர்பார்க்கிறார்கள். சுமந்திரன், ஸ்ரீதரன், மாவை, குகதாசன், டெலோ மற்றும் புளொட் போன்ற முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தமிழ் அரசியலில் இருந்து வெளியேறுமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் சம்பந்தனின் கீழ் பணியாற்றியவர்கள் தெளிவாக நிராகரிக்கப்படுகிறார்கள். அவரது தலைமையின் போது வினைத்திறனற்ற அரசியல் முயற்சிகள், சிங்கள அரசாங்கங்களுடனான ஒத்துழைப்பு, வெளிப்படைத்தன்மை இல்லாமை மற்றும் போர்க்குற்றப் பொறுப்புக்கூறலுக்கு போதிய வாதங்கள் இல்லை என சம்பந்தன் விமர்சிக்கப்பட்டார். இந்து கோவில்களை விட பௌத்தத்தை முதன்மைப்படுத்துதல், வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரித்தல், தமிழ் போராளிகளை பயங்கரவாதிகள் என முத்திரை குத்துதல் போன்ற விடயங்கள் தமிழ் சமூகத்தை மேலும் அந்நியப்படுத்தியது. சம்பந்தனின் கொள்கைகளுக்கு முற்றிலும் மாறாக தமிழர்கள் இப்போது வாதிடுகின்றனர். முதலாவது, தமிழர் இறையாண்மைக்காக வடக்கு கிழக்கை இணைத்தல். இரண்டாவது, போர்க்குற்றங்கள் பொறுப்புக்கூறல் ஐசிசி மூலம். மூன்றாவது, வெளிப்படையான தலைமை. நான்காவது, தமிழர்கள் மற்றும் அவர்களது புலம்பெயர்ந்தோர் மத்தியில் ஒரு சுதந்திர வாக்கெடுப்பு. ஐந்தாவது, தமிழ் அரசியல் தலைவர்களுக்கான வரையறைகள். ஆறாவது, போர்க்கால தமிழர் மரணங்களை நிவர்த்தி செய்தல். ஏழாவது, தமிழர்களிடையே ஒற்றுமை.
எட்டாவது, வெளிப்புற சுயநிர்ணய உரிமைக்கு ஆதரவான ஐக்கிய இலங்கையை நிராகரித்தல். ஒன்பதாவது, தமிழரசுக் கட்சியிலிருந்து சுமந்திரனை வெளியேற்றுவது. சம்பந்தனின் இறுதிப் பயணத்தின் போது மரியாதைக் குறைவு என்பது அவரது கொள்கைகளையும் தலைமைத்துவத்தையும் தமிழ்ச் சமூகம் நிராகரித்ததை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. அவரது கொள்கைகள் தமிழ் மக்களின் அபிலாஷைகளுடன் இணங்கவில்லை என்ற வலுவான உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் அவரது இறுதி ஊர்வலம் புறக்கணிக்கப்பட்டது என்று தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் கோ. ராஜ்குமார் அவர்கள் தனதறிக்கையில் தெரிவித்தார். அந்த அறிக்கையின் முழுமையான காணொளியை இங்கே காணலாம்.
வணக்கம். தமிழர் தாய சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். சம்பந்தனை தலைவராக கருதாததாலும் அவரது கொள்கையில் உடன்படாததாலும் தமிழர்கள் அவரது இறுதி ஊர்வலத்தை புறக்கணித்தனர். காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றும் தமிழ் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தாவது நாள் இன்று ஜூன் இருபத்தொன்று வவுனியா நீதிமன்றம் முன்பாக ஏனையின் வீதியில் உள்ள இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. T N A தலைவர் சம்பந்தன் ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலமானார். வடக்கு அல்லது கிழக்கில் தமிழர்கள் யாரும் அவரது மரணத்துக்காக அனுசரிப்புகளை நடத்தவில்லை. தமிழர்கள் அவரது தலைமை மற்றும் கொள்கைகளை ஏற்கவில்லை. சம்பந்தனின் தமிழர் விரோத நிலைப்பாடுகள் கொள்கைகளும் அவரது மறைவுடன் இல்லாமல் போய்விட்டது. காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்களாகிய நாங்கள் இந்த மாற்றங்களையும் புதிய தலைமையையும் வரவேற்கிறோம். சுமந்திரன், ஸ்ரீதரன், மாவை, குகதாசன், டெலோ புளோட் போன்ற பிரமுகர்கள் தமிழ் அரசியலிருந்து வெளியேற வேண்டும். சம்பந்தனின் கீழ் பணியாற்றிய நபர்களை தமிழர்கள் ஆதரிக்கவில்லை. சம்பந்தனின் தமிழர் விரோத கொள்கைகளை விமர்சிக்காத எம்பிக்கள் பதவி விலக வேண்டும் என்று தாய்மார்கள் கோருகின்றனர். சம்பந்தன் இறுதி பயணத்தின் போது மரியாதை இல்லாதது அவரது கொள்கைகளை தமிழர்கள் நிராகரிப்பதையே காட்டுகிறது. அரசியல் சலுகைகளை பெறுவதற்கான பயனற்ற முயற்சிகள், சிங்கள அரசாங்கங்களுடனான ஒத்துழைப்பு, வெளிப்படைத்தன்மை இல்லாமை, போர்க்குற்ற பொறுப்புக்கூறலுக்கு போதிய வாதங்கள் இல்லாமை மற்றும் இடம்பெயர்ந்த தமிழர்கள் புறக்கணிப்பு ஆகியவற்றால் அவரது பதவிக்காலம் குறிப்பிடக்கப்ப குறிப்பிடப்பட்டது. பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிப்பது, போர்க்குற்ற விசாரணைகளை புறக்கணிப்பது, இந்து கோயில்கள் மற்றும் தமிழர் நிலங்களை ஒடுக்குவது, திருக்கோணேஸ்வரனின் ஏழு ஊற்று கிணற்றை பௌத்த மதத்துடன் இணைப்பது, வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரிப்பது, கிழக்கு மாகாணத்தில் பெரும்பான்மை கொண்ட தமிழர்களை மறுத்து சிறுபான்மை முஸ்லிம் ஆட்சி இறையாண்மைக்கு எதிரான போராளிகள் பயங்கரவாதிகள் என முத்திரை குத்துவது, சிங்கக்கொடி ஏந்துவது போன்ற விடயங்கள் அடங்கும். மற்றும் கருப்பு தினமாகிய சுதந்திர தினத்தில் பங்கேற்பது, சுமந்திரனின் விக்னேஸ்வரன் போன்ற கொழும்பு தமிழ் அரசியல்வாதிகளை தமிழீழத்தில் இறக்குமதி செய்தமை மற்றும் எதிர்க்கட்சி தலைமைக்கு சிங்கள அரசாங்கத்துக்கு ஆதரித்தமை, சம்பந்தனுக்கு சிங்கள மாளிகை எடுப்பதற்கு தொடர்பான சுமந்திரன் சம்பந்தன் பாராளுமன்ற விவாதம் தமிழர்களை மேலும் அந்நியப்படுத்தியது. சம்பந்தன் வாதித்த கொள்கைகளுக்கு எதிரான கொள்கையைத்தான் தமிழர்கள் ஆதரிக்கிறார்கள். வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் இறையாண்மை, போர்க்குற்றங்களுக்கு ஐசிசி மூலம் பொறுப்புக்கூறல், தமிழர் தலைமை நட தமிழர் தலைமை நடவடிக்கைகளில் வெளிப்படை வெளிப்படைத்தன்மை, தமிழர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் மத்தியிலே சுதந்திர வாக்கெடுப்பு நடத்த அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை ஆதரித்தல், தமிழ் தலைமைகளின் பதவிக்காலங்களில் மட்டுப்படுத்துதல், தமிழர் போர் மரணங்களை நினைவு செய்தல், தமிழர் தமிழர்களை ஒன்றிணைத்தல், ஐக்கிய இலங்கையை நிராகரித்தல், தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரனை வெளியேற்றுதல். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.